விடுதலை புலிகளை எஸ்கேப் ஆகும்போது என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், இவர் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு பத்து பன்னெண்டாயிரம் ரூபாய் கம்மியாக இருந்தது.
ஜெயிலுக்குள்ள அப்பவே ஒரு லட்சத்தை நெருக்கி காசு வச்சிருந்துருக்கிறீங்க.
அதை வச்சிருந்தாரு, என்கிட்ட தான் கொடுத்து வச்சிருந்தாரு. நான் என்ன பண்ணேன், உஷாரா அந்த பணத்தை வந்து துணியிலே மறைச்சி வச்சிட்டேன். திறந்து விட்டாங்க. திறந்து விட்டோன்னு நேரம் என் ரூமுக்கு வர்றாரு. வந்துட்டு, ரஹீம் அந்த காசுமா, இவ்வளோ அட்டி ஓதம் வாங்கி வந்தோடனே காசுன்றீங்களே.
அவரும் அடி வாங்கினாரா அந்த எல்டிடி?
இல்லை, அவங்கள அடிக்கல, அவங்க இருக்காங்க. ஆனால் அவங்க ரூம்லேயே சர்ச்சிங்கு கண்டாலும் பார்த்துட்டு தான் இருக்கு. சிவந்தி ஆதித்தனுக்கு கடிதம் எழுதுகிற அளவுக்கு ஒரு நபர் இருக்கான்னா அவர் சாதாரணமான ஆளா இருப்பாரா?
கடிதத்தையும் இன்னைக்கு ரஹீம்பாய் மூலியமா தான் எழுதியிருக்கிறாரு அப்படின்ற ஒரு சுவாரஸ்யம்.
அது அதான் சொல்றேன். இல்லை இல்லை, நான் என்ன சொல்றேன், அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த நபர் கூட, selvin nadar கூட இருந்த ஒரு நபரையே வந்து தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி பணத்தை கொடுத்து கடப்பாரை எடுத்து மான் மேலே வந்து குத்துறாப்புல. யாரு? எந்த கட்டத்துறை செல்வினை கொண்டாப்புல, அந்த கட்டத்துறையை கொண்டுட்டு தான் மறுபடியும் ஜெயிலுக்கு வராங்க. யாரு?
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் திரு தடா ரஹீம் அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
நெல்லை பகுதிகளை பிரபலமாக ஒரு கா காலகட்டங்களில் வலம் வந்த திரு செல்வின் அவர்களுடைய கராத்தா செல்வின் அவருடைய வீடியோக்கள் சமீப காலங்களாக காணொலியில் பரவிட்டு இருக்கு. அவரை பற்றி பல்வேறு நபர்களும் பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு karate selvin அவர்களை தெரியுமா? உங்களோடு பழகியிருக்கிறாரா? அதை பற்றி உங்களுடைய அனுபவங்கள்.
இப்போ எப்படின்னா, கராத்தே செல்வினை பற்றி நம்ம பேசணும்னு சொன்னால் கட்டத்துறையை பற்றி பேசியே ஆகணும். அவருடைய ஆப்போசிட் பேசியாகணும். அதேமாதிரி கராத்தே செல்வினை பற்றி பேசினா ராக்கெட் ராஜாவை பற்றி பேசணும், கோழியாரலை பற்றி பேசணும், எஸ் எஸ் சிங்கு ட்ரிபிள் எக்ஸ்ன்னுவாங்க, அவரை பற்றி பேசணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரை ஆங்கிளாக தான் போகும். அது இல்லை இல்லை, ஏன்னா அதாவது கராத்தே செல்வினுடைய இதில் வந்து இது எல்லாமே ஒரு கேரக்டர்.
இவங்களாம் நண்பர்கள்லாம் இருந்தாங்க, இவங்க வட்டாரங்களா
இப்போ karate selvin nadar என்ற ஒரு திரைப்படம் எடுத்தீங்கன்னா அந்த கேரக்டர்கள் வருது இல்லையா, அந்த மாதிரி கேரக்டராக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே வராங்க. இதில் வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ராக்கெட் ராஜாலாம் ஒரு முக்கிய கதாநாயகனாக இப்போ இருக்கக்கூடிய நவீன இதில் இருக்கார். அதுமாதிரி கோழி அருள், அவங்கெல்லாம் எங்கே இருக்காங்கன்னு தெரியல, நமக்கு தொடர்பு இல்லை, எல்லாமே தெரியும். ட்ரிபிள் எக்ஸு ட்ரிபிள் எக்ஸ் மட்டும் அடிக்கடி பார்க்கறது, ராக்கெட் ராஜாவை பார்க்க இது இல்லை, எங்கே இருக்காங்கன்னு தெரியல. அந்த கட்டத்துறை கட்டத்துறை வந்து செல்வின் நாடாருக்கு அகேன்ஸ்ட் பார்ட்டி, அவரும் இறந்துட்டார். இப்போ இந்த சாப்டரை பற்றி நம்ம வந்து ஒரு காலத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ எண்பத்தொம்போது தொண்ணூறு வாக்கில் வந்து நெல்லை மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் karate selvin என்ற பேரை கேட்டாவே அந்த அளவுக்கு ஒரு நல்ல நேம்.
என்ன பண்ணாரு மக்கள்? அதாவது அமைப்பு வச்சிருந்தாங்களா ஆரம்ப கட்டங்கள்ல? அவருடைய பயணத்தை எப்படி இந்த செல்வின்ற கராத்தே செல்வினா
இல்லை, அவர் எப்படின்னு சொன்னீங்கன்னா அவருக்கு எழுத படிக்க கொஞ்சம் கூட தெரியாது. அவர் வந்து மழைக்காக கூட பள்ளிக்கூடத்தில் பள்ளிக்கூடத்து ஓரமாக மழைக்கு கூட ஒதுங்கலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கேட்டகரியை சேர்ந்தவர் தான் selvin nadar. அப்படி இருக்கும்போது அவர் வந்து சாதாரணமான ஒரு கூலி தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் தான்.
அந்த கூலி தொழில் யார்கிட்ட சொன்னால், இப்போ இந்த கட்டத்துறைன்ற அந்த கேரக்டர் வருது இல்லைங்களா, கேர கட்டத்துறை, அவர் வந்து தேவர் சமூகத்தை சேர்ந்தவர். அவங்களுடைய அப்பாவோ பெரியப்பாவோ அவர்கிட்ட தான் வந்து கூலி வேலை செய்யக்கூடிய ஒரு நபராக வந்து கள்ள karate selvin ஆரம்ப கால வாழ்க்கை அவங்களுக்கு.
ஆரம்ப காலகட்டத்தில்
அதன் பிறகு வந்து அங்கே வந்து கட்டத்துறை அவரை சார்ந்த அவங்களுடைய குடும்பத்தார் எல்லாமே வந்து வட்டிக்கு பணத்தை கொடுத்து காசு வாங்கக்கூடிய ஒரு தொழில் செய்கிறாங்க, வட்டி வியாபாரம் பண்ணுறக்கூடிய தொழில். அதில் வந்து இவர் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வந்து இவருக்கே வந்து ஒரு இது ஆகுது. அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, ஒரு வயசான பெண்மணி அவங்களுக்கு வட்டிக்கு காசு கொடுக்குறாங்க. அது வட்டி கொடுக்கலன்னு சொல்லி அந்த பொண்ணு பொம்பளையை போட்டு ஏதோ அடிச்சுட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. அப்போ வந்து செல்வின் அதை கேட்குறாப்புல, வயசானவங்க அவங்கள போய் ஏன் அடிக்கணும் அப்படின்னா, இப்போ இப்படி தான் முதல் ஆரம்ப கட்ட
ஏன் அடிக்கிறீங்க தட்டி கேட்டிருக்கிறாரு. ஒரு பெண்ணை அடிச்சிருக்கிறாங்க, தட்டி கேட்டிருக்கு.
தட்டி கேட்டிருக்காங்க. தட்டி கேட்கும்போது அப்போ வந்து அந்த தட்டி கேட்கும்போது அந்த கோபம் சாபம் அப்படியே வரும்போது அப்போ வந்து அந்த அதான் சொல்ற கட்டத்துறைன்ற அந்த நபர் இருக்கார், அவருடைய அப்பாவோ பெரியப்பாவோ தெரியல, அவரை தான் ஃபஸ்ட்டு கொலை பண்ணுறாரு.
கொலை வரைக்கும் போயிடுச்சு அப்போ அது பிரச்சனை.
கொலை வரையும் போயிடுச்சு. கொலை பண்ண உடனே தான் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், அது காட்டு தீ போல் வந்து தென் மாவட்டங்களில் வந்து பரவிச்சு. யாருன்னா இன்னாரை வந்து கொலை பண்ண, யார் கொலை பண்ணது? selvin nadar.
Selvin
Selvin தான் கரெக்டாக செல்வின் அவர் பேர் கரத்தெல்லாம் நல்லா இது ஆளும் எப்படி இருப்பா பண்ணி நல்லா பேர சிவப்பாக இருப்பாப்புல, ஹைட்டு நல்லா நல்லா உடம்பு. அது கரெக்டாக அப்படின்னு சொன்னால் அது உண்மையிலே karate selvin தான், பிளாக் பெல்ட்டு. ஒரு சாதாரண ஒரு துண்டு தோலில் இருந்தாலும் ஐம்பது பேர் இருந்தாலும் சுற்று போட்டாங்கன்னு சொன்னால் ஐம்பது பேர் அடிக்கிற அளவுக்கு திறமை.
திறமை கொண்டவர், நல்லா கராத்தையில நல்லா சிறந்து விளங்கி இருக்கிறாரு. நல்லா
இன்னைக்கு வந்து வெடிகுண்டு துப்பாக்கி கத்தி வச்சிருக்கவங்க ரவுடி. அன்னைக்கு அப்படி இல்லை. அதை உடல் ரீதியாக வந்து ஒரு பத்து பேர் உடனே வந்து அட்டாக் பண்ணாலும் அதை அடித்து இது துவம்சம் பண்ணக்கூடிய அளவுக்கு உடல் கட்டுள்ள ஒரு நபர் தான்.
அடிச்சு நல்ல ஒரு பலசாலியா இருந்திருக்கிறாரு.
நல்ல பலசாலி. ஆனால் கல்வி ரீதியாக படிக்கலையே தவிர, ஆனால் மற்ற இதில் வந்து நல்ல தேர்ந்த ஒரு நபர் அவர். அப்போ அப்படி இருக்கும்போது அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால், இவர் ஃபஸ்ட்டு அதை வந்து பண்ணிடுறாரு. அப்போ அந்த வட்டிக்கு எதிராக, ரெண்டாவது வந்து அங்கே விற்கக்கூடிய கஞ்சா இது போன்ற போதை வஸ்துகளுக்கு எதிராக வந்து இவர் என்ன பண்ணுறாரு ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில். அப்போது இது போன்ற தொழில்கள் யார் செய்வாங்க பெரும்பாலும்? இந்த கஞ்சா போதை இந்த மாதிரி தொழில்கள் வந்து
ஒரு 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 வட்டாரத்துக்குள்ள ஒரு ஒருத்தர் செஞ்சாங்கன்னா அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க அப்படியே ஒரு ரகமா போவாங்க.
அப்போ அவங்க வந்து இவருக்கு எதிரி ஆகுறாங்க. அப்போ எதிரி ஆகும்போது தான் அந்த கொலைகள் நடக்குது. அந்த கொலைகள் நடந்த உடனே இவருக்கு என்ன ஆகுதுன்னு சொன்னால், ஒரு விதமான ஒரு நேம் வந்து கிரியேட் ஆகிடுது இவருக்கு. கிரியேட் ஆகிட்டு அது வந்து அந்த நாடார் சமூகம் வந்து அவரை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. நாடார் சமூகம்
ஏன்னா இவர் யாரும் அடிக்கவும் முடியாது, இவர் அடிச்சிருவாரு, இப்போ ரெண்டு கொலை வேற பண்ணிட்டாரு அப்படின்னு.
அதான் அப்படின்போது அதன் பிறகு வந்து ரெண்டு பேருக்குள்ள மோதல் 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 நடக்கும்போது நிறைய கொலைகள் எல்லாம் நடந்துருது. அது வந்து இடையில நடந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து மாறி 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 நடக்குது. இந்நிலையில தான் ஒரு வழக்கறிஞர் யாரையோ ஒரு கொலை வழக்கில் வந்து அப்போ அதிமுக ஜெயலலிதா ஆட்சி சசிகலாவுடைய தூண்டுதலில் அவரை வந்து தடா சட்டத்தில் கைது பண்ணுறாங்க selvin nadar.
யார? selvin nadar.
அப்போ செல்வி நாடாரை கைது பண்ணும்போது selvin nadar கோழி அருள் இவங்க எல்லாமே சேர்ந்து வராங்க. இன்னும் சில ஆமாம் நபர்கள் எல்லாமே தடா வழக்கில் வர்றாங்க.
அவருடைய டீம்ல இருக்கக்கூடியவங்க இவங்கெல்லாம்.
அப்போ தடா வழக்கில் வரும்போது தான் என் கூட சிறையில் அவர் இருக்கார்.
சிறையில இப்ப தடா வழக்குல இருக்கிறவங்களும் ஒரே சிறையில கொடுத்துருப்பாங்க.
ஆமாம், ஒரே சிறை தானே. அவர் சிறையில் எங்கள் கூட இருக்கார். இருக்கும்போது அப்போ வந்து ரொம்ப ஜாலியாக இருக்காப்புல. ஃபஸ்ட்டு வந்து என்னன்னு சொன்னால், எல்லாருமே சொன்னாங்க, ஏதாவது கடாரத்தை செல்வினா ரவுடியா ஜெயிலுக்கு வந்திருக்காரு அப்படின்னு. ஏன் நமக்கு என்னப்பா, யார் இருந்தா என்னப்பா ஜெயிலுக்குள்ளே அப்படின்னு சொல்லி நானும் வந்து சாதாரணமாக தான் பார்த்தேன். அப்போ வந்து நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த மேலப்பாளைய பசங்க நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, எங்கள் ஊரில் நல்ல நேம் அவருக்கு, செல்வின் நாடார்னு சொன்னால் ரொம்ப ஒரு நேம் இல்லை. அப்படியா, அப்போ பார்க்கணுமே யாருன்னு சொல்லி அப்போ நம்ம பிளாக் தான் பார்த்து சொன்னால் ஆளும் அதுக்கேற்ற மாதிரி நல்ல கலரு, வேறு நல்லா ஹைட்டு. அது வந்த
இல்ல அப்போதைக்கு உங்களுக்கு ஒரு சிறை அனுபவம் இருந்திருக்கும், நீங்களும் சில வருஷங்கள் இருந்திருப்பீங்களா அப்ப காலகட்டங்கள்?
இல்லை, அவர் வரத்துக்கு முன்னாடி அப்படி ஒரு நேமை நான் கண்ண கேள்விப்பட்டது இல்லை.
ம். இல்ல உங்களுக்கான சிறை அனுபவம் அப்ப வரும்போது நீங்க சிறையில அங்க சீனியரா இருந்திருப்பீங்களா?
ஆமாம்மா, அது அவர் சிறைக்கு வந்தபோது அப்போ என்னாச்சு, ஒரு நாங்கள் வரும்போது அவர் அவரும் பல தடவை சிறைக்கு போயிட்டு வந்தவர் தானே. அவர் சாதாரணமாக நேரடியாக தடா கேஸில் தடா கேஸ் போட்டதுனால சென்ட்ரல் ஜெயிலுக்கு கொண்டு வரான். இல்லைன்னா பாளையங்கோட்டையில் தான் வச்சிருப்பான். இப்போ வழக்கு இங்கே இல்லை, பாளையங்கோட்டை தான். அந்த வழக்கை தடா சட்டத்தில் அடிப்படையில் கைது பண்ணும்போது தடா கோர்ட்டு வந்து நீ சென்னையில் மட்டும்தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது தடா வழக்கில் யார் யார் இருக்காங்களோ எல்லாரையும் சென்ட்ரல் ஜெயிலுக்கு கொண்டு வராங்க. இப்போ அந்த அடிப்படையில் தான் செல்வின் வந்து selvin nadar வந்து சென்னைக்கு வர்றாரு. புரியுதுங்களா? அப்போ சென்னைக்கு வரும்போது பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி பசங்க சொன்ன மாதிரி ஆள் நல்லா ஹைட்டு, அதுவும் சஃபாரி, அந்த ஒரு நெக்கு சஃபாரி ஃபுல்லாக போட்டு பார்க்குறேன்
ஜெயிலுக்கு வரும்போதே சவாரியோட தான் வர்றாரு அப்போ உள்ள.
வராப்புல பார்க்குறோம். அப்புறம் பேசுகிறோம், என் ஃபஸ்ட்டு பேசுகிறேன். அதுக்கப்புறம் அப்புறம் வந்து என்ன ஆயிடுதுன்னா, நல்லா காலையிலனா எக்ஸசைஸ் நல்லா பண்ணுவார், கடுமையான எக்ஸசைஸ் பண்ணுவாப்புல, சாப்பாடும் நல்லா சாப்பிடுவாப்புல. அப்படியே இருக்கும்போது அப்போ வந்து அவர் கடிதம் எங்கிட்ட வந்து ரொம்ப நெருங்கி பழகினார். எங்கிட்ட வந்து
சிறைக்குள்ள வந்தோம்னா இப்போ உங்களை பத்தின அறிமுகம் கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி தடா ரஹீம் இருக்கிறாரு.
ஆமாம் அறிமுகம். அதேமாரி நம்ம நம்மளும் பேசுகிறோம் இல்லைங்களா, பேசுகிறத நீ என்கிட்ட வந்து நல்லா பழகும், மற்றவங்களோட எங்கிட்ட வந்து நல்லா இருக்கணும். என் வீட்டில் என் ரூமில் வந்து தான் சாப்பாடே சாப்பிடுவாப்புல. மதியத்தில் வந்து அங்கே உட்காந்து பேசிக்கிட்டே சாப்பிடுவாப்புல. பழனி பாபா பற்றியெல்லாம் பேசுவாப்புல, பழனி பாபா பற்றியெல்லாம் கேட்பாப்புல. பழனி பாபா பற்றியெல்லாம் ரொம்ப அவரு நிறைய விஷயங்கள் என்கிட்ட சொல்லுவார். எனக்கு நல்லா தெரியும் அவரு அப்படி இப்படின்னு சொல்லி பேசுவார். ஒரு ஆச்சரியம்.
அவரும் ரசிச்சிருக்கிறாரு, பாபா அவரும் ரசிச்சிருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம். அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து அப்படியே பேசிகிட்டே இருக்கும்போது அப்போ சாப்பிடுவாப்புல, சாப்பிட்டுக்கிட்டு போவாப்புல. அப்படியே பழக்கமாயிடுச்சு. பழக்கமாகும்போது அப்போ என்ன பண்ணுவார், கடிதங்கள் எழுதுவார் அவர். அந்த கடிதங்கள் வந்து அவருக்கு எழுத தெரியாது இல்லைங்களா, அதனால் எங்கிட்ட கொடுத்து தான் கடிதம் எழுதுவார்.
ஓ, selvin nadar வந்து உங்களுக்கு கடிதம் எழுதிட்டு வாங்க போயிருக்காரு.
ஆமாம், கடிதம் எழுதி என்கிட்ட, ஏன் நான் கேட்பேன், எத்தனை பேர் இருக்காங்க எழுதிக்கிங்க அப்படின்னா, நீங்கள் வேறு, நீங்கள் தான் வந்து அழகாக எழுதுறீங்க, நல்லா இருக்கு அப்படின்வார். சரி, ஏதோ ஒரு சாக்கு சொல்லி வராரு அப்படின்னு நான் எழுதி கொடுப்பேன். அவர் பெரும்பாலும் கடிதங்கள் வந்து அவர் யாருக்கு எழுதி, நான் என்கிட்ட எழுதின கடிதங்களே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கடிதம் எழுதியிருந்தாருன்னா அது ஒரு எட்டு கடிதம் வந்து சிவந்தி ஆதித்யனருக்கு தான் எழுதியிருப்பாங்க. தினத்தந்தி சிவந்தி ஆதித்யனருக்கு தான் எழுதுவாப்புல.
இதேமாரி வந்து எனக்கு அவசரமாக காசு தேவை இருக்குது, வழக்கு விஷயமா இது இருக்குன்னு சொல்லி கடிதம் எழுதுவாப்புல, என்கிட்ட கொடுப்பாப்புல. நான் அதை என்ன பண்ணுவேன், எழுதி கொடுத்துருவேன். அதேமாரி வந்து என்ன பண்ணுவார், எனக்கு மனு வரும்போது உங்கள் குடும்பத்தார்கிட்டே மனு போட சொ எங்கன்னா போஸ்ட் பண்ண சொல்லுங்கன்னுவார். சில நேரங்களில் சில நேரங்களில் அவருடைய வழக்கறிஞர் வருவார், வழக்கறிஞர்களை கொடுத்து அனுப்பிச்சி விட்டுருவார். இதுதான் விஷயம். அங்கேருந்து காசு கீசு கொடுத்து விடுவாங்க வழக்கறிஞர் மூலிமா. அப்போல்லாம் எப்படின்னு சொன்னால் வழக்கறிஞரே ஜெயிலர் ரூமில் இருந்து கொடுப்பான், நமக்கு தேவையானதை எடுத்து வச்சுக்கலாம். நாம் வந்து எதுனா செலவு பண்ணணும்னு சொன்னால் அந்த ஒரு வாட்டருக்கு கூப்பிட்டு, சார் இது எனக்கு வேணும், இது வாங்கிட்டு வந்து இப்போ ஃபோன் வேணும்னு சொன்னால் இது ஒன்று வாங்கிட்டு வாங்க கொடுன்னா போய் வாங்கிட்டு வந்து தருவாங்க. இதெல்லாம் நைன்ட்டி ஃபைவ்ல அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருந்தது ஜெயிலில் அப்படி இருந்தது.
அந்த காலகட்டங்கள்ல.
அந்த பர்மிஷனோட, சூப்பரண்டுடைய பர்மிஷன், சார் எனக்கு இந்த பொருள் வேணும்னு சீட்டு எழுதி கொடுத்தா, யோ யாருன்னா ஒரு ஆள் வாங்கிட்டு போய் கொடுங்க அப்படின்னா வாங்கி வந்து கொடுத்துருவாங்க, வாங்கிக்கலாம்.
ஓ, பணம் வச்சுக்கிட்டு நம்ம வாங்கிக்கலாம், என்ன வேணுமோ வாங்கி
ஆனால் அதுவும் கூட மறைச்சி தான் வைக்கணும், லீகலாக இல்லை மறைச்சி தான் வைக்கணும். இருந்தாலும் அதெல்லாம் வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு நிர்வாகத்துக்கும் தெரியும், காவலர்களுக்கும் தெரியும், சூப்பரண்ட் எல்லாருக்குமே தெரியும்.
ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ல அப்படியே ஓடிடும்.
அட்ஜஸ்ட்மெண்ட்டில் அப்படியே ஓடும். அப்போ அதேமாதிரி காசு வந்துன்னா அதெல்லாம் எங்கிட்ட தான் கொடுப்பாரு. என்ன என்ன ரகம் அப்படின்னு என்ன எண்ணிட்டு வச்சுட்டு இவ்வளோ இருக்குங்க இவ்வளோ இருக்குன்னா சரி சரி அப்படின்னு பண்டில் பண்ணி பண்ணி வச்சுருப்பேன். நிறைய காசு எங்கிட்ட தான் கொடுத்து வைப்பார். அதேமாதிரி ஊருக்கு போகும்போது காசு கேட்பார், ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க, கோர்ட்டுக்கு போவார். அப்போ எங்கிட்ட தான் வாங்கிட்டு போவார் கோர்ட்டுக்கு. இப்படி வந்து எங்களுடைய நட்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு யதார்த்தமாக அதே நேரத்தில் ஒரு நல்லா இருந்தது. வெளியே சீக்கிரம் வாங்க, நான் வெளியே போயிடுவேன், வெளியே வந்தேன்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு சமூக ரீதியான அமைப்பை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய பேசியிருக்காப்புல. யார் க selvin nadar. நானும் சரி பண்ணலாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணிகிட்டே இருந்தோம். இந்நிலையில் தான் வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால், இப்போ இந்த காசெல்லாம் கொடுத்து வைப்பார். அப்போ இந்த எல்டிடி எஸ்கேப் வந்து தொண்ணூத்தஞ்சில் எல்டிடி எஸ்கேப் ஆனாங்க.
ஆமா, ஏற்கனவே கடந்த நிகழ்வுல சொல்லியிருக்கிறீங்க.
ஆ அப்போ வந்து விடுதலை புலிகள் எஸ்கேப் ஆகும்போது என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், ஃபுல்லாக வந்து சர்ச் பண்ணி எல்லா ரூமையும் அடித்து உடச்சி தரமட்டமாகிட்டு போயிட்டான். அப்போ எந்த ரூமில் ஒரு குண்டூசி கூட இருக்காது, எல்லாம் பாய் தலையணை இலையணை பாத்திரம் கீத்திரம் எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டாங்க.
பணத்தெல்லாம் எடுத்துட்டு போயிருப்பாங்களே பணம்.
அப்போது காசு வந்து நாங்கள் அதில் தானே வைக்கிறோம், இது ஊராமுட்டு காசு வேறு, என் காசு இருந்தாலும் பரவாயில்ல. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சாயிரம் ரூபா தொண்ணூ ஒரு லட்சம் ரூபாய்க்கு பத்து பன்னெண்டாயிரம் ரூபாய் கம்மியாக இருந்தது
இல்ல, ஜெயிலுக்குள்ள அப்பவே எண்பத்து ஒரு லட்சத்தை நெருக்கி காசு வச்சிருந்துருக்கிறீங்க.
அதை வச்சுருந்தார், என்கிட்ட தான் கொடுத்து வச்சுருந்தாரு. அதில் என் காசு கொஞ்சம் இருந்தது, எல்லாம் சேர்த்து தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய் ஏதோ இருந்தது மொத்தம். என் காசு ஒரு பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம், மீத்தது அவர் காசு எல்லாம் இருந்தது. அப்போ நான் என்ன பண்ணேன், அடி கீழேருந்து அடிச்சுட்டு வராங்க, ரூம் எல்லாம் வந்து எல்லாத்தையும் அள்ளி கொட்டிட்டு எடுத்துகிட்டு போகிறானுங்கன்னு பார்க்குறேன். மேலே நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் நாங்கள் இருக்கோம். அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணேன், உஷாரா அந்த பணத்தை வந்து மறைச்சி வச்சுட்டேன். அதை ஒரு துணியிலே மறைச்சி வச்சுட்டேன். அது நம்ம பணம்னு சொன்னால் திரும்பி வரும், இல்லைன்னா போயிடும். சர்ச்சிங்கில் எவன் எந்த வாட்டர் கையில் போகுதோ யார்கிட்ட போகுதோ தெரியல, போயிடுச்சு. அப்புறமா முடிஞ்சது. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, திறந்து விட்டாங்க. திறந்து விட்டோன்னு நேராக என் ரூமுக்கு வராரு. வந்துட்டு, ரஹீம் அந்த காசுமா, ஐயோ இவ்வளோ அடி ஓதம் வாங்கிட்டு, எனக்கெல்லாம் நல்லா அடி எல்டிடி எஸ்கேப் வந்தோடனே காசுன்றீங்களேங்க. இல்லை கேட்டேன், உங்கள் காசு உண்மையிலே வரணும்னு இறைவன் நாடுனா வரும், இல்லைன்னா வராது.
இல்ல அவரும் இப்ப சரியில்லை உள்ளே இருக்கிறாரு அந்த அவரும் அவரும் அடி வாங்கினாரா அந்த எல்டிடி விசாரணைக்கு போயிட்டு வரும்
இல்லை அவங்கள அடிக்கல, அவங்கள இல்லை இல்லை அடிக்கலை, அவங்க இருக்காங்க. ஆனால் அவங்க ரூம்லேயும் சர்ச்சிங்கு கண்ணால பார்த்துட்டு தான் இருக்காரு, எல்லாத்தையும் அள்ளிட்டு போகிறது பார்த்துட்டு தான் இருக்காரு, பார்க்குறாரு.
எல்லாத்தையும் பார்க்கலாம்.
அப்போ நான் சொன்னேன், நம்ம காசு உண்மையில என் காசும் அதில் இருக்குங்க, ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய், உண்மையில நம்ம காசு வரணும்னு சொல்லி இறைவன் நாடினா வரும், இல்லை அவ்வளோதான் அப்படின்போது அவன் அப்படியே பண்ணிட்டு போயிட்டாரு. போயிட்டு மறுபடியும் அப்படியே வந்தார். மறுபடியும் வந்து நீங்கள் எப்படி அவ்வளோ ஆழமாக சொல்கிறீங்க, வந்தால் வரும், வராமல் போயிடும். அப்போ நான் சொன்னேன், அது ஒரு இருக்குங்க, விடுங்க நீங்கள் அப்படின்னா கேட்க மாட்டேன்றாரு. பின் பின் நடந்துட்டு
இல்ல கொஞ்சம் பணமா இருந்தா பரவாயில்ல, கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா கிட்ட நெருங்கி இருக்கு.
ஆமாம், அப்போ வந்து பெரிய தொகை தானே அது அந்த காலகட்டத்தில். சுற்றிட்டு வாக்கிங் போகும்போது மறுபடியும் கேட்குறாப்புல, எப்படி எங்கே வச்சிருக்கீங்க, வரும் வராதுன்றீங்களா? என்ன இருந்தாலும் சந்தேகப்படுறோம். என்ன சந்தேகம் சொன்னீங்கன்னா, இவர் ஒரு காலம் இந்த காசை வந்து யாருக்கிட்ட கொடுத்து விட்டாரோ, இப்போ இப்படி சொல்கிறாரோ அப்படின்னு நினச்சிட்டாரு போல இருக்கு.
பல சிந்தனைகள் வருது.
இயற்கை தான் அந்த மனிதனுக்கு அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே இன்னும் வரும் வராது வரும் வராதுன்னு சொல்லிங்கன்னா எனக்கு இதுவாக இருக்குது.
ஆ
நான் சொன்னேன், பாருங்க இதுதான் ரகசியம் அப்படின்னு சொல்லி ஒரு ரகசியம் சொல்கிறேன், இப்படி பண்ணியிருக்கேன், அதனால் இந்த பொருள் வந்தால் வரும், இல்லைன்னா வராமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்போது இல்லை எனக்கு தெரிஞ்ச அன்பழகன் சொல்லி இருக்காப்புல, அன்பழகன் வந்து எனக்கு எங்கள் ஊருக்காரரு, எனக்கு நல்ல ஃப்ரெண்டு, அவர்கிட்ட சொல்லி அந்த பணத்தை எடுப்போம், நீங்கள் சொல்லுங்கள் எங்கே வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள், நான் அவரை அனுப்பி குடோனில் தான், இது ஸ்டோர் ரூமில் தான் வச்சுருப்பாங்க பொருள், இங்கேருந்து அள்ளிட்டு போன பொருள் ஸ்டோர் ரூமில் தான் வச்சுருப்பாங்க. அதனால் வந்து எங்ககிட்ட அள்ளிட்டு போனாலும் திருப்பி கொடுத்துருவானுங்க, ஆனால் உடனே கொடுக்க மாட்டாங்க, அது ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகும். அது வரையிலும் கொஞ்சம் பொறுத்து தோழியானா தொலைக்க மாட்டாங்க இருந்தாலும்.
ஆ
இப்போ ஒரு கால் நான் அந்த அந்த காசை இதில் தான் வச்சிருக்கேன்னு சொல்லி இவர் போய் சொல்லி அவன் எடுத்து பாக்கெட்டில் போட்டு போயிட்டான்னா என்ன பண்ண முடியும்?
ஆமா.
என் காசு வேறு பத்து பன்னெண்டாயிரம் ரூபாய் இருக்கு இல்லையா அப்படின்றதுக்காக தான் இவர்கிட்ட சொல்ல மறுக்கிறேன் நான். ஆனால் இவர் விடாமல் பிடிச்சி சொல்லு சொல்லுன்னு அவன் கடைசியாக சொல்லிட்டேன், இந்த மாதிரி பண்ணி இப்படி வச்சிருக்கேங்க அப்படின்னு அப்படின்னு சொல்லும்போது போயிட்டார். போயிட்டு என்ன பண்ணாரு, அதே மாதிரி அன்பழகன்கிட்ட பேசியிருக்காரு. நான் சொன்னேன், நீங்கள் தேவையில்லாமல் பண்ணுறீங்க, எனக்கு கொஞ்சம் அச்சமாக இருக்குது. இல்லை ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்ப நண்பன் அப்படின்னு. அதேமாதிரி அன்பழகன் அவர் என்ன பண்ணியிருக்காரு, போய் கிரவுண்டில் நான் சொன்ன அந்த அடையாளம் ஒன்றும் இல்லை, ரெண்டு தலையணை இருக்கு இல்லையா, இப்படி ஒரு தலையணை இப்படி ஒரு தலையணை, ரெண்டு தலையணை வச்சுட்டு என்ன தலையணை உர போட்டு இங்கே வந்து தச்சிட்டேன். கீழே சர்ச்சிங்குன்னும் போது நான் நைட்டே நாங்கள் அதை பேக்கப் பண்ணிட்டோம். காலைல சர்ச்சிங் வருவோம், எல்டிடி எஸ்கேப் ஆனது கண்ணால பார்த்துட்டு தானே இருக்கும்.
ஆ ஆ
காலைல சர்ச்சிங் ஆவான்னு தெரிஞ்சோடனே இந்த தலையணைக்குள்ளே வச்சு இந்த பணத்தை தச்சு ஒரே தலையணை போட்டாச்சு. அப்போ அந்த நூல் வந்து புது நூலாக இருந்தால் வாட்டர்ஸ் எல்லாம் கேடிங்க, சிறை வாட்டர்ஸ் எல்லாம். அப்படின்னா இந்த கக்கு சோறு இருக்கிற அழுக்கெல்லாம் எடுத்து தடவி விட்டு விட்டாச்சு. இந்த தகவலை வந்து அவர்கிட்ட நான் சொல்கிறேன், இப்படி பண்ணி வச்சிருக்கேன், இந்த கலர் தலையாணை அப்படின்னு. அதே மாதிரி போய் சொல்ல. ஆனால் எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் எதுவுமே இவன் காசு போகிறது இல்லாமல் என் காசையும் சேர்த்து நாசமாக்குறான் இருந்தாலும் என்ன பண்ணி தொலைக்குது, நம்ம நம்ம நம்ப மாட்டேன் இருந்தாலும் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு விட்டேன். விட்ட உடனே என்ன பண்ணேன், அதேமாதிரி போய் சொல்லிட்டு சொன்னோன்னா அவரும் அதேமாதிரி எடுத்துட்டு வந்து காசை கொடுத்தாரு.
காசை மட்டும் எடுத்துட்டு வந்துட்டாரா தராங்க அப்படின்னு
காசை காசு மட்டும் எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. கொடுத்த உடனே என்ன பண்ணிட்டாரு, அவருக்கு ஐயாயிரம் ரூபாய் இவர் காசுலேருந்து எடுத்து கொடுக்குறாரு. அவர் வேணாம் வேணான்றாரு, இவர் கட்டாயப்படுத்தி கொடுக்குறாரு. என்கிட்ட என் ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் என் காசை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு என்ன சொன்னார், கரெக்டாக சொன்ன மாதிரி இருந்து ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய யதார்த்தத்தை சொல்கிற பாருங்க. ஒரு பெரிய ரவுடி, ஒரு நல்ல ஒரு பிரபலமான ஒரு நபர் அவர். அவருடைய யதார்த்தத்தை தான் இப்போ நம்ம இந்த இந்த விஷயம் நான் சொல்ல வர்றது யதார்த்தத்தை தான். இப்போ நான் கூட நினைக்கலாம், நீங்கள் நினைக்கலாம், ஏதோ ஒரு தப்பாக கூட நினைக்கலாம்னு வைங்க. திருட்டு பையன் திருடிட்டு இவன் வந்து சும்மா இப்படி சொல்கிறான்னு கூட நினைக்கலான்னு வைங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, அன்றைக்கி சாயங்காலம் வா ரஹீம் வாக்கிங் போகலான்றாரு. சரி மறுபடியும் வாக்கிங் போகிறோம் நாங்கள். காசெல்லாம் வந்துச்சு, எல்லாம் வாங்கி சொல்கிறாரு, ரஹீம் எதுவும் நினைக்க மாட்டீங்களா? என்ன உங்களை தப்பாக நினச்சிட்டேங்க நான்.
இல்லை ஓப்பனாகவே சொல்றாரு.
ஆமாம்,
இப்போ பெரும்பாலும் நம்ம சொல்ல மாட்டோம், அவர் சொல்லிடுறாரு உங்களை தப்பா நினைச்சிட்டேன் அப்படின்னு.
என்ன தப்பாக நினச்சிங்க அப்படின்னு. இல்லை, நீ காசு வந்து மனுவில் கொடுத்து விட்ட போல இருக்கு, பொய் சொல்கிறேன்னு நினச்சிட்டேன். அதான் காலையில் வந்து ஜெபம் பண்ணி இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணேன் நான், தப்பாக நினச்சதுக்கு அப்படின்னு. சரி விடுங்க, அதை ஏங்க சொல்கிறீங்க, அதை தப்பாக நினச்சிருக்கலாம், அதை ஏங்க சொல்கிறீங்க? இல்லை நீ என்னை மன்னிச்சிருந்த, நீ இதை சொன்ன பற்றியா, இதுவே எனக்கு பெருசாக ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா எந்த மனுஷனும் தப்பாக நினச்சா கூட வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க.
ஆனால் நீ என்ன பண்ணுறீங்க, வெளிப்படையாக சொல்கிறீங்க பார்த்தீங்களா நீங்கள், இதுவே எனக்கு நீங்கள் ம என் மனசில் உயர்ந்துட்டீங்க, நீங்கள் விட்டுருங்க தயவு செய்து அப்படின்னா கேட்க மாட்டேன்றார். சுற்றி சுற்றி உனக்கு என்ன வேணும் கேட்டு, நான் எதனா ஒன்று வாங்கி கொடுங்க உனக்கு. எனக்கு அப்போ தான் அப்படி ரொம்ப ஒரு என் மேலே வந்து ஒரு ரொம்ப தனி பாசம் அவருக்கு. நானும் அவர் மேலே வந்து கடைசியிலையும் அவர் அந்த சிறையில் இருக்க இல்லையோ, அவர் வழக்கில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட அவர் பேசுறதை விட எங்கிட்ட அதிகமாக பேசுவார். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அதேமாரி ஒரு யதார்த்தமான ஒரு நபர். ஆனால் அவர் வந்து பல கொலைகள் பண்ணியிருக்காருன்னும் போது ஆச்சரியமாகவே இருக்குது எனக்கு. ஆனால் அவரே சொல்லுவார், எங்கள் பாதிரியார் சொல்லுவார், நான் சர்ச்சைக்கு போனாலும் சொல்லுவார், ஐயோ இன்றைக்கி எதனா கொலை விழுமோ அப்படின்னு பயப்படுவாங்க, நான் சர்ச்சைக்கு போனாலும் பயப்படுவாங்கன்னா அப்படியே சொல் அவரே சொல்லுவார், கருத்தை சொல்லி சொல்லுவார். இப்போ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா யதார்த்தமான நபர். அதாவது அந்த ஒரு ஸ்டேட்டஸ் வந்துட்டாங்க, தான் படிக்கலை இந்த விஷயத்தை கூட வெளியே சொல்ல மாட்டாங்க, புரியுதுங்களா? பெரும்பாலும்
கண்டிப்பா ஒரு கெத்தை மெயின்டைன் பண்ணணும், நம்மளை யாரும் கௌரவ குறைச்சலா நினைச்சிடக்கூடாது
மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, வெளியாள் நபர்கள்கிட்ட யாருன்னா கூட ஒரு பையனை வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட மூலியமா இது பண்ணுவாங்க. தவிர இவங்க வந்து ஒரு, ஏன்னா நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கோம், அதை கூட இல்லை, நான் படிக்கல ஸ்கூல், மழைக்காக கூட ஸ்கூல் பக்கம் ஒதுங்கினது இல்லை, இது என்ன படிச்சுக்க சொல்ல, ஆமாம் இது ஒரு கடிதம் எழுத ஒரு சின்ன பையன் நம்ம கிராமத்தில் வந்து சொல்லுவாங்க, பாப்பா கொஞ்சம் நில்லுப்பா, அந்த கடிதம் படித்து சொல்லுப்பா, பாப்பா கொஞ்சம் நில்லுப்பா, இது கொஞ்சம் எழுதி கொடுப்பா அப்படின்னு.
அப்படிம்பாரா.
அந்த மாதிரி ஒரு யதார்த்த மனிதர் வந்து நான் சந்திச்சு இல்லை. ஏன்னா ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கிற நபர் சிவந்தி ஆதித்தனுக்கு கடிதம் எழுதுகிற அளவுக்கு ஒரு நபர் இருக்கான்னா அவர் சாதாரணமான ஆளாக இருப்பாரா?
அந்த கடிதத்தை அந்த கடிதத்தையும் இன்னைக்கு ரஹீம் பாய் மூலியமா தான் எழுதியிருக்கிறாரு அப்படின்னு அந்த ஒரு சுவாரஸ்யம்.
சரி, செவ்வாய் அது அதான் சொல்கிறேன். இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த நபர் கூட அவருடைய யதார்த்தத்தை நான் வந்து பகிர்ந்துக்கிறேன் உங்களுக்கு. அப்படி இருந்த நபர் தான் வந்து கடைசியாக வந்து தொண்ணூற்றி ஆறுலேயே என்னவோ அவர் வெளியே போகிறாரு. வெளியே போயிட்டு தன்னுடைய கூடவே இருந்த ஒரு நபர் மூலியமாக தான் வந்து, அதுவும் தன்னுடைய பிறந்த நாளுக்கு ஜெயிலுக்கு போகிறாரு. அதான் ட்ரிபிள் எக்ஸ் தன் வழக்கு சம்மந்தமாக இருக்க ட்ரிபிள் எக்ஸ் உட்பட எல்லாமே ஜெயிலில் இருக்காங்க. அவங்களெல்லாம் ஜெயிலில் மனு பார்த்துட்டு வெளியே வர்றாரு. வெளியே வரும்போது தான் கட்டத்துறை என்ற நபர் வந்து அவரை வந்து கொ பல தடவை கொலை பண்ண முயற்சி பண்ணி கூட அவரை கொலை பண்ண முடியல. பல தடவை நீண்ட நாள் பகை பண்ண முடியல.
நீண்ட நாள் பகை, அது
கடைசியாக வந்து இவர் selvin nadar கூட இருந்த ஒரு நபரையே வந்து தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி பணத்தை கொடுத்து அவங்க என்ன பண்ணுறாங்க, இதே மாதிரி ரூட்டை கொடுத்து அந்த மாதிரி ஜெயிலுக்கு போயிட்டு மனு பார்த்துட்டு வெளியே வரும்போது காரில் குண்டு வச்சு அடிக்கிறாங்க. அடித்து இதானதுக்கப்புறம் பெஸ்ட்டான உடனே அவர் வயிற்றுல இருந்து ஃபுல்லாக வெடிச்சிச்சு, வயிறு வெடிச்சிச்சு. வெடிச்சு ம் வெடித்த உடனே அவர் அப்படியே வீழறாரு.
குண்டு வந்து மேலேயே பட்டுருச்சு.
அப்போ கடாப்பறை எடுத்து மான் மேலே வந்து குத்துறாப்புல, யார் கட்டத்துறை குத்துறாப்புல. அதுக்கப்புறம் த தமிழ்நாடே வந்து பரபரப்பாக பேசும்போது அப்போ நான் ஜெயிலில் தான் இருக்கேன், நான் வரல வெளியே. அப்போ ரொம்ப வேதனையாக இருந்தது, என்னடா ஒரு நல்ல ஆமாம் என்னடா ஒரு நல்ல நபர் வந்து இப்படி வந்து பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
பேப்பர்ல படிச்சு செய்தி மாதிரி தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
அதுக்கப்புறம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் போச்சு. குறிப்பிட்ட காலம் போனதுக்கப்புறம் மறுபடியும் வேற ஒரு வழக்கு. அந்த வழக்கில் என்ன சொன்னால், எந்த கட்டத்துறை செல்வினை கொண்டாப்பிள்ளையா, செல்வின் நாடாரை கொண்டாப்பிள்ளையா, அந்த கட்டத்துறையை கொண்டுட்டு தான் மறுபடியும் ஜெயிலுக்கு வராங்க. யார்? ராக்கெட் ராஜா, கோழி அருள், ட்ரிபிள் எக்ஸ், இந்த கோஷ்டி எல்லாமே ஜெயிலுக்கு வராங்க.
ஏற்கனவே சில வருடங்களுக்கு முன்பு நீங்க வர ஜெயில அது எல்லா டீமோட வந்தது மறுபடியும் பாக்குறீங்க.
ஆமாம், ம மறுபடியும் பார்த்தீங்கன்னா சொன்னால் அது வந்து selvin nadar கூட வந்த இதுவும் இது வந்து கட்டத்துறையை வந்து கொண்டுட்டு ஜெயிலுக்கு வராங்க. அப்போ கட்டத்துறையை கொண்டுட்டு வரும்போது அப்போ கட்டத்துறையை வந்து இங்கே சென்னையில் தான் எக்மூரில் வந்து அப்போல்லாம் வந்து இதேமாதிரி செல்ஃபோன் இல்லையா, இருந்த இடத்துலேருந்து பேசுறதுக்கு எஸ்டிடி பூத்தில் போய் புக் பண்ணி தானே பேசுவாங்க. அப்படி புக் பண்ணி தன்னுடைய குடும்பத்தார்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது கரெக்டாக அதை இதில் வச்சு கோழி அருள் தான் வச்சு சுடுறாப்புல. சுட்டு விழுந்த உடனே நம்ம ராக்கெட் ராஜாவும் சிங்கும் போய் வெட்டி ஸ்பாட்லேயே இது பண்ணி காலி பண்ணிடுறாங்க, கொன்னுடுறாங்க. அந்த வழக்கில் தான் இவங்க மறுபடியும் உள்ளே வராங்க.
ம் மறுபடியும் தடா வழக்குல
ம- ம- மறுபடியும் இந்த வழக்கு வராங்க. ஆக இது பார்த்தீங்கன்னா இந்த செல்வின் நாடாருக்கு கொன்னதுக்காக தான் பதில் பண்ணுறாரு. பதில் பண்ணும்போது ராக்கெட் ராஜா வந்து ஒரு ஸ்டேட்டஸுக்கு வர்றார் மறுபடியும். ராக்கெட் ராஜாவும் சரி, கோழி அருளும் சரி, அதேமாரி ட்ரிபிள் எக்ஸ் இவங்க வந்து ஒரு இது ஆயிடுறாங்க. ஒரு மறுபடியும் இவங்க மறுபடியும் ஒரு பரிணாம வளர்ச்சின்ற மாதிரி செல்வின் நாடாருக்கு பிறகு இந்த குரூப்பு மறுபடியும் இதாகுது. இது வரையிலும் தொடர்ந்து இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆக இந்த செல்வி நாடாரை பற்றி நம்ம பேசணும்னு சொன்னால் இன்னும் நிறைய பேசிகிட்டே போகலாம். ஒரு யதார்த்தவாதி.
இல்லை, இதுல எதிரி இறுதியா ஒரு கேள்வி கேட்க விரும்புறேன். அதாவது உங்களோட அவர் நெருங்கி பழகிருக்கிறாரு, சிறைக்குள்ள இருந்திருக்கிறாரு, உங்ககிட்ட கடிதம் எழுத சொல்லியிருக்கிறாரு, அந்த அளவுக்கு ஒரு நெருக்கம் இருந்திருக்கு. க karate selvin அவர்கள் வந்து அவருடைய ஆசை எதிர்காலம் பத்தின திட்டங்கள் எந்த மாதிரி இருந்தது? அவர் வெளியில வந்திருந்தா எப்படி இருந்திருப்பார் உயிரோடு இருந்தா?
இல்லை, அதான் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னு அதேமாதிரி ஆரம்பித்தார். காமராஜர் ஆதித்தனார் கழகம்னு ஆரம்பித்தார். அந்த கட்சி ஆரம்பித்து ஒரு தடவை நீதிமன்றத்தில் என்னை பார்த்து சொல்கிறார், நான் கட்சி ஆரம்பிச்சிட்டேன், காமராஜரையும் ஆதித்தனாரையும் வச்சு இப்போ கட்சி ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்ட்டார். அப்போ நான் கிண்டலுக்கு சொல்கிறேன், ரெண்டு பேரும் நாடாரை வச்சு தான் ஆரம்பிக்கிறீங்களா, அதுவும் ஜாதிக்காரங்களை வச்சு தான் ஆரம்பிக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நாடா கா காமராஜர் நாடாரு, ஆதித்தனார் நாடாரு, அப்போ காமராஜர் ஆதி காமராஜர் ஆதித்தனார் கட்சின்னு சொன்னால் அப்போ ரெண்டு பேரும் தானேங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி பேசியிருக்கேன். அதான் ஜாலியாக பேசுவார் என்கிட்ட, ரொம்ப ஜாலியாக பேசுவாப்புல. ஒரு நல்ல நபர் தான். அந்த கட்சியை ஆரம்பித்தார். அதன் பிறகு தான் அந்த கட்சியை ஆரம்பித்த பிறகு பிரச்சாரம் பண்ணும்போது தான் அவருக்கு எதிர்ப்புகள், பகை எல்லாம் சேர்ந்து அந்த நேரத்துலேயே வந்து அவரை கொல்றதுக்கு ரெண்டு கோடி ரூபாய் பேசப்பட்டுன்னு தான் பார்த்தேன்.
ரெண்டு கோடி வரைக்கும் பேரம் பேசுற அளவுக்கு அவர் பலசாலியா இருந்திருக்கிறாரு.
பேச பலசாலியாக இருந்திருக்காரு. அந்த நேரத்தை சொல்கிறாங்க ரெண்டு கோடி ரூபாய் கிட்ட வந்து பேரம் பேசப்பட்டதுன்னு. இப்படி வந்து ஒரு விதமான ஒரு இன்னொரு க விஷயமும் சொல்கிறாங்க, அது உண்மையாக பொய்யான்றது தெரியல. கட்டத்துறையை வந்து கொன்னது வந்து கட்டத்துறை மனைவி வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க. அதனால் வந்து அவர் அதாவது selvin nadar மீது வச்சிருந்த பாசத்தின் அடிப்படையில் தான் தன்னுடைய கணவரையே வந்து அவங்க தான் ரூட்டு கொடுத்து இந்த நேரத்தில் எனக்கு ஃபோன் பண்ணுவாப்புல அப்படின்னு ரூட்டு கொடுத்ததா, அதன் பிறகு கட்டத்துறையுடைய குடும்பத்தாருக்கு தெரிஞ்சு அந்த பெண்ணை வந்து அடித்து கொண்டதா இப்படியெல்லாம் கூட சொல்லிக்கிறாங்க. அதுலெல்லாம் எவ்வளோ உண்மை இருக்கும் பொய் இருக்குன்னு நமக்கு தெரியாது.
நிச்சயமாக இன்னைக்கு நிறைய விடயங்களை வந்து சுவாரஸ்யமான தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. மற்றொரு நேர்காணல் நம்ம தொடர்ந்து மற்றொரு விடயத்தை பத்தி பேசுவோம். நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.